TamilFact 360 நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு வாரமும் நாம் ஒவ்வொரு மிகவும் சுவாரஸ்யமான பதிவுகளை நாம் கேட்டு வந்துட்டு இருக்கோம். அப்படி இந்த வாரம் என்ன அப்படின்னா,
ஒரு முறை மிகச்சிறந்த தத்துவ ஞானியான சாக்ரடீஸ் அவருடைய சீடர்களோடு விவாதம் செய்து கொண்டிருந்த போது அங்கே ஒரு ஜோதிடர் வர்றார். எல்லோருடைய கவனத்தையும் அவரை நோக்கி இழுக்கின்ற வகையில அவர் சொல்றாரு, ஒருவருடைய முகத்தையும் தோற்றத்தையும் பார்த்து கொண்டு அவர்களது குணநலங்களையும் மேலும் ஆளுமை தன்மையையும் என்னால் கூறிட முடியும். என்னுடைய திறமைகளை சோதித்து பார்ப்பதற்கு யாராவது விருப்பம் கொண்டிருக்கிறீர்களா அப்படின்னு கேள்வி கேட்கிறார். சீடர்கள் அனைவரும் அந்த ஜோதிடரை பார்த்து கொண்டிருக்க ஆரம்பிக்கிறாங்க. சாக்ரடீஸ் அந்த ஜோசியக்கார்ட்ட அவரை பற்றி ஏதாவது கூறும்படி சொல்றார். அந்த சோசியக்காரரோ மிகவும் உற்சாகத்தோடு சாக்ரட்டிஸை கவனிக்கிறார். சாக்ரடீஸ் மிக எளிமையாக இருக்கிறாரு. தோற்றத்துல கவர்ச்சி ஏதும் இல்லாமல் இருந்தார். ஆனால் அவரது விவேகம் மற்றும் புத்தி கூர்மை இவற்றால் அவர் எல்லாராலும் அறியப்பட்டவராகவும் மரியாதைக்கு உரியவராகவும் விளங்கினார். நெருக்கமாக உற்று பார்த்த பிறகு அந்த ஜோதிடர் சாக்ரட்டிஸ்ட சொல்றார், உங்களது முகத்தை பார்க்கும்போது என்னால் கூற முடிவது, நீங்கள் அரசாங்கத்திற்கு எதிரான ஒரு நபர், கலகம் செய்திடும் ஆழ்ந்த உணர்வு உடையவர். உங்களது நெற்றி காட்டுவது என்னவென்றால் நீங்கள் அதிக அளவில் வன்முறையும் முரட்டுத்தனமும் உடையவர் என்பதையே. அவ்வளவுதான். அவர் மேலும் கூறுவதற்கு முன்பாகவே சாக்ரட்டிஸின் சீடர்கள் தங்களது குருவை பற்றி இப்படி வார்த்தைகள் கூறியதற்காக கடும் கோபம் அடைகிறாங்க. உடனே அந்த இடத்துல இருந்து சென்று விடும்படி அந்த ஜோசியரை கேட்கிறாங்க. ஆனால் சாக்ரடீஸ் அவருடைய சீடர்களை சமாதானப்படுத்துறாரு. அந்த ஜோசியக்கார்ட்ட அவர் என்ன கூறுகின்றாரோ அதை தொடர்ந்து கூறும்படி கேட்டுக்கொள்றார். அந்த ஜோசியக்காரரு மேலும் சாக்ரட்டிஸ்ட சொல்றாரு, உங்களுடைய உருக்குலைந்த நெற்றி காட்டுவது நீங்கள் ஒரு பேராசை பிடித்த மனிதர் என்பதையே. மேலும் உங்களது கன்னம் கூறுவது உங்களுடைய வினோதமான இயல்பினை பற்றியே. அப்புறம் சாக்ரடீஸ் அந்த ஜோசியக்காரருக்கு நன்றி சொல்லிட்டு அவர் கிளம்புவதற்கு முன்னால அவருக்கு நல்ல வெகுமதிகளும் வழங்கி அனுப்புறாரு. தங்களுடைய மாஸ்டரின் இந்த செய்கையால அந்த சீடர்கள் ஆச்சரியம் அடைகிறாங்க. அவர்கள் தங்களது குருவிடம் கேட்கிறாங்க, குருஜி, நீங்கள் ஏன் அந்த ஜோசியக்காரருக்கு வெகுமதி கொடுத்தீங்க?
அவர் உங்களை பற்றி பொய் உரைகளையும் உண்மைக்கு புறம்பானவற்றையும் பேசிக்கொண்டு உங்களை அவமதிப்பதாக செய்தாங்களே அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு சாக்ரடீஸ் சொல்றாரு, இல்லை, அந்த ஜோதிடர் என்னை பற்றி கூறியவை எல்லாமே உண்மையானவை. அவர் குறிப்பிட்டு சொன்ன எல்லா எதிர்மறை பண்புகளும் என்னிடம் உள்ளன. நான் பேராசை கொண்டு எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவன், மேலும் விகாரமானவன். ஆமாம், என்றாலும் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன என்பதை அவர் குறிப்பிட மறந்துவிட்டார். அவர் என்னுடைய வெளிப்புற ஆளுமையை மட்டுமே பார்த்தார். ஆனால் என்னுடைய உள்முக வளத்தினை பார்ப்பதில் அவர் தோல்வி அடைஞ்சிட்டார். அந்த உள்முக திறமை என்பதானது அதுவே என்னுடைய இந்த தீயவனற்றை எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறது அப்படின்னு சாக்ரடீஸ் சொல்லி முடிக்கிறார். குருவுடைய இந்த வார்த்தைகளை கேட்டவுடன் சீடர்கள் அனைவருமே அமைதியும் மேலும் திருப்தி அடைந்தவர்களாக ஆனார்கள். நம்முடைய உள்முக உலகத்தை தேர்ச்சி பண்ணுவது என்பது கஷ்டமானதல்ல. உண்மையிலேயே இந்த திறமை நம் எல்லோருக்குள்ளாகவும் இருக்குது. இந்த திறமையை வளர்ப்பதற்கான வழிவகையே தியானமாகும். இந்த தியானத்தின் மூலமாக நம்மை நாமே தேர்ச்சி அடைய செய்வதற்கு கற்றுக்கொள்றோம். அதன் விளைவாகவே நம்மால் இந்த உலகில் மிக சிறப்பாக செயல்பட முடியுது. சிறிது இடைநிறுத்தம் செய்வதற்கு தியானம் நமக்கு போதிக்கின்றது. நம்முள்ளே சென்று பார்ப்பதற்கும் அகிலம் முழுவதும் அன்போடு தொடர்பு ஏற்படுத்திக் கொள்வதற்கும் திறமை மற்றும் புத்துணர்வோடு இருப்பதற்கும் மேலும் நம்முடைய உள்ளார்ந்த ஆற்றலை மிகச்சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்வதற்கும் தியானம் நமக்கு துணை செய்கிறது. அதனால் நேர்களை நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், உள்முக ஆற்றலை நாம் வளர்த்துக் கொள்வதற்கு முயற்சி செய்வோமா?
அடுத்த வாரம் மீண்டும் மற்றொரு நல்ல பதிவோடு சந்திக்க வர்றேன். அதுவரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். This video sponsored by Eduquest.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.